நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள கெட்டியம்மாள்புரத்தில் பள்ளி மாணவரை அரிவாளால் வெட்டிய சம்பவத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆழ்வார்திருநகரியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் திமுக கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழக முதல்வரின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையினருக்கு எதிராகவும் தமிழகத்தில் அதிகரித்து வரும் ஜாதிவெறி தாக்குதல் அதிகரித்து வருவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என கோஷமிட்டதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள கெட்டியம்மாள்புரத்தில் கடந்த மார்ச் 10ஆம் தேதி தேவேந்திரன் என்ற பள்ளி மாணவர் அரிவாளால் வெட்டப்பட்டதில் படுகாயமடைந்து பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது தொடர்பாக சர்வே ஸ்ரீவைகுண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து இரண்டு 17 வயது சிறார் உட்பட 3 பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பள்ளி மாணவர் அரிவாளால் விடப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவருக்கு நிவாரணத் தொகையாக 1 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பாதிக்கப்பட்ட பள்ளி மாணவரின் உயர்கல்வி செலவை ஏற்க வேண்டும், பாதிக்கப்பட்ட மாணவருக்கு அரசு வேலை வழங்குவதை உறுதிப்படுத்த வேண்டும், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்த வேண்டும், காவல்துறையில் வன்கொடுமை தடுப்பு உளவு பிரிவை நடைமுறைப்படுத்த வேண்டும், தமிழகத்தில் அதிகரித்து வரும் ஜாதிவெறி தாக்குதல் அதிகரித்து வருவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என கோஷமிட்டனர். விடுதலை சிறுத்தை கட்சி துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான பாலாஜி கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். திமுக கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழக முதல்வரின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையினருக்கு எதிராகவும் தமிழகத்தில் அதிகரித்து வரும் ஜாதிவெறி தாக்குதல் அதிகரித்து வருவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என கோஷமிட்டதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.